முத்தநாதன் என்னும் ஒரு அரசன் மெய்ப்பொருள் நாயனாரிடம் பகைமை பூண்டிருந்தான். பலமுறை அவருடன் சண்டையிட்டு போரில் தோற்றுப் போனான். நேர்மையான வழியில் அவரை வெல்லுதல் இயலாது என்பதை உணர்ந்தவன் ஒரு நாள் மேனியெல்லாம் திருநீறு பூசி சிவனடியார் வேடம் பூண்டு புத்தகக் கட்டுக்குள் வாளை மறைத்து வைத்து மெய்ப்பொருள் நாயனார் உறங்கிக் கொண்டிருக்கும் அந்தப்புரம் சென்று அவர்தம் மனைவியாரை வெளியில் செல்லச் செய்து அவரை எழுப்பினான். இறைவன் அருளிச் செய்த ஆகமம் என்னிடம் உள்ளது. அதை உனக்குச் சொல்லவே வந்தேன் என்று சொன்னான். பின்னர் மெய்ப்பொருள் நாயனார் தலைகுனிந்து வணங்கி எழும்போது முத்தநாதன் மறைத்திருந்த வாளை எடுத்து நினைத்ததை முடித்தான். வெளியிலிருந்து வந்த தத்தன் எனும் மெய்க்காப்பாளன் சிவனடியார் வடிவிலிருந்த முத்தநாதனை வெட்ட முற்பட்ட போது மெய்ப்பொருள் நாயனார் தடுத்தார். தத்தனே, இவர் நம்மவர். சிவனடியார். மேலும் இவரை பாதுகாப்புடன் எவராலும் தீங்கு நேராது வெளியில் கொண்டு போய்விடு என்று ஆணை பிறப்பித்தார். அவ்வாறே தத்தன் செய்தான். அதுவரை உயிர் தாங்கிக் கொண்டிருந்த நாயனார் பின் சிவனடியை சிந்தித்து சிவகதி அடைந்தார். இறைவனும் திருக்காட்சி நல்கி தமது அருட்கழல் நிழலில் சேர்த்தருளினார்.